வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் முன் ஜென்ம சாபம் காட்டக்கூடிய கிரகங்கள் என்ன, என்ன கிரக இணைவுகள் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு முன் ஜென்ம சாபம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வகுப்பில் இந்த முன் ஜென்ம சாபத்தை காட்டக்கூடிய விஷயங்கள் ஒரு ஜாதகரின் மூலமாக அவருக்கு கிடைச்சிருக்கா, இல்லை அவருடைய பரம்பரையினர் மூலமாக இந்த ஜாதகருக்கு வந்தடைந்திருக்கிறதா, இதை எப்படி ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும், இதற்கான முறைகள் என்னன்றதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊழ்வினை என்கின்ற கர்ம வினை போன பிறவியில் நாம் செய்த முன் வினைகளை நமக்கு பல விஷயங்களில் தொல்லையாக, தொந்தரவாக, தடை கற்களாக இருக்கு. அதில் மிக முக்கியமானது தான் இந்த முன் ஜென்ம சாபத்தை காட்டக்கூடிய கிரகங்கள். போன பிறவியில் நாம் செய்த ஒரு தெய்வ குற்றம் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அதற்கான விதிகள் என்ன, எப்படி கணிச்சு பார்க்கணும். ஏன்னா தெய்வ குற்றம் என்பது சாபங்களில் முதன்மையானதாக இருக்கும். இந்த தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகருக்கு குலம் அழிந்து போகக்கூடிய வம்ச விருத்தி இல்லாத நிலையும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால்தான் சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய வகுப்பில் தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதை எப்படி கணிக்கணும், இந்த முன் ஜென்மத்தில் நாம் செய்த ஒரு தகாத செயலுக்கு கிடைத்த சாபம் நம்முடைய மூலமாக நம்முடைய தகாத செயலால் கிடைத்திருக்கிறதா, இல்லை அப்பா செய்த ஒரு செயல் ஒரு தகாத செயலால் அவருக்கு கிடைத்த ஒரு சாபமா அப்படிங்கிறதையும் எப்படி கணிக்கணும், இல்லை நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பரம்பரையில் வந்தவர்கள் செய்த ஒரு தகாத செயலுக்கு கிடைத்த சாபம் நமக்கு வந்திருக்கா. சில பேருக்கு அவங்க செய்த சாபம் எல்லாம் நமக்கு ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இந்த பரம்பரையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு தாத்தா என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு சொத்து, சிவன் சொத்து இருந்திருக்கும், கோயில் சொத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சொத்தை அவருடைய இடத்திற்கு பக்கத்திலேயே வந்து அந்த கோயில் சொத்து இருந்திருக்கும். கொஞ்ச நாளாக ஆக அதுக்கு வேலியாக தன்னுடைய இடத்தோட சேர்த்தே போட்டு அதை அணிவிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அவருக்கு தெரியும் அது கோயில் சொத்து அப்படின்னு தெரியும். இருந்தாலும் இது சொத்து நமக்கு நாளைக்கு உதவும், நமக்கு அப்புறம் நம்முடைய பிள்ளை பேர பிள்ளைகள் எல்லாரும் பயன்படுத்தி உயர்வாங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி சில முன்னோர்கள் அந்த சொத்தை யாருக்கும் தெரியாம தன்னுடைய சொத்துடன் சேர்த்தே அதை வந்து வளைச்சு போட்டுடுவாங்க.
அப்போ அவர்கள் சேர்த்து வைக்கின்ற சொத்துக்களுக்கு நாமும் வந்து அதை பயன்படுத்துகிறோம், அதில் ஏதாவது ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி உயர்றோம். அப்போ அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் மூலமாக மட்டும் கிடைக்கின்ற வருமானம் நமக்கு எப்படி வாழ்க்கையில உயர வைக்குதோ அதே மாதிரிதான் அவர்கள் சேர்த்து வைத்த சாபமும் நம்முடைய வாழ்க்கையில் பல சறுக்கல்களையும் தருகிறது. அப்போ அவர்கள் சேர்த்து வைத்த சாபமும் நமக்கும் தானே கிடைக்கும். அதுதான் இன்னைக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது, யார் மூலமாக இந்த சாபம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம கணிக்க போறது, இந்த சாபம் நம்முடைய தகாத செயலால் நமக்கு கிடைத்த ஒரு சாபமா, இல்லை நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் மூலமாக நமக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு சாபமா, இதை எப்படி ஜாதகத்துல கணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் முதல்ல பார்க்க போறோம். லக்கணம் மற்றும் லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டு இருக்கும். அப்படி லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களுடைய இணைவு சாபமாக மாறியிருந்தா அது நாம் செய்த ஒரு தகாத செயலால் கிடைத்த சாபம் என்பதை நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். அப்ப லக்னாதிபதியுடன் ஒரு பாதகாதிபதி சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அது சாபமாக இருக்கக்கூடிய கிரக இணைவு என்றால் நம்முடைய தகாத செயலால் நமக்கு கிடைத்த ஒரு சாபம் என்பதை நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தாம் அதிபதி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் ஒரு கிரகம் இணைந்து சாபத்தை ஜாதகருக்கு தந்தால் அது நம்முடைய முன்னோர் வழியாக நமக்கு கிடைத்த ஒரு சாபத்தின் பலன் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்து கிரகத்துடன் இணைவு பெற்றாலோ இல்லை ஒன்பதாம் இடத்தில் கிரக சேர்க்கைகள் மூலமாக சாபம் ஒரு ஜாதகருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஒன்பதாம் இடத்தின் மூலமாக நமக்கு தந்தை வழி சாபம் ஜாதகருக்கு வந்திருக்கிறது. தந்தையினுடைய கர்ம வினைகள் இந்த ஜாதகருக்கும் சாபமாக இந்த பிறவியில் வந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முன் ஜென்ம சாபத்தை காட்டக்கூடியதில் முதன்மையானது இந்த தெய்வ சாபம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெய்வ குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோசியத்துல பார்த்தோன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? தெய்வ குற்றத்திற்கு ஒரு நபர் ஆளாகணும் அப்படின்னு சொன்னா தெய்வ வழிபாடுகளில் முக்கியமான பூஜை புனஸ்காரம் இந்த விஷயங்களை ஏதாவது ஒரு தலையீடு செய்து அதை நிறுத்திருப்பாங்க. போன பிறவியில ஏதாவது ஒரு பூஜைகளை நிறுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கோயில் சொத்தெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கோயில் சொத்தை அபகரிச்சா அவ்வளோதான், நல்லது இல்லை, குல விருத்தி என்பது ஏற்படாது, குலம் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர் கோயில் சொத்துக்களை அபகரித்த ஒரு நிலையில் அவருக்கு ஒரு சாபம் ஏற்பட்டிருக்கும். அதுதான் இந்த தெய்வ குற்றத்திற்கான விஷயங்கள். இதை எப்படி கணிக்கணும், ஜாதகத்துல எப்படி கணிக்கணும்?
இப்போ நம்ம தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற விதிகளை பார்க்க போகிறோம். அதில் மிக முக்கியமான சில விதிகள் நமக்கு பார்த்த உடனே கண்ணுக்கு இந்த நபருக்கு இந்த தெய்வ குற்றம் என்பது இருக்கிறது அப்படிங்கிற விதியை நம்ம மிக எளிதாக எடுத்துடலாம். அதில் மிக முக்கியமான விதியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குரு நீசம் பெற்ற நிலையில் ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர். குரு எந்த இடத்துல இருந்தா நீசம் என்ற நிலையில் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் குரு நீசம் பெற்ற நிலையில் இருப்பார். அப்ப எந்த ஜாதகமாக இருந்தாலும் மகர ராசியில் குரு நிற்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தெய்வ குற்றம் என்பது இருக்கு. அடுத்தபடியாக லக்கணத்திற்கு துர்ஸ்தானங்களில் குரு நின்றாலும், அப்ப குரு மறைந்திருக்கின்றார் என்ற அர்த்தம் தானே. ஏன்னா ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள். அப்ப மறைவு ஸ்தானத்தில் குரு இருந்தால் ஒரு ஜாதகருக்கு தெய்வ குற்றம் என்பது இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் எடுத்திருக்க லக்கணம் தனுசு லக்கணம். இப்ப தனுசு லக்கணத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டு அப்படின்னு வருகின்ற பொழுது ஆறு அப்படிங்கிறது ரிஷப ராசிக்கு வரும், எட்டு அப்படிங்கிறது கடக ராசி, பனிரெண்டு என்பது விருச்சிக ராசி. இப்ப பாத்தீங்கன்னா குரு உச்சம் பெற்ற நிலையில கடக ராசியில இருப்பாரு. ஆனா எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறப்போ துர்ஸ்தானங்களில் குரு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு தெய்வ குற்றமாக செயல்படும். அப்ப எந்த லக்கணமாக இருந்தாலும் ஆறு எட்டு பனிரெண்டில் குரு மறைந்து இருப்பது சிறப்பு கிடையாது, தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர். அடுத்ததாக வேறு ஏதாவது விதிகள் வந்து பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, குரு எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும், இப்ப குரு வந்து நான் ரிஷப ராசியில எழுதியிருக்கேன்னு வச்சுப்போம். இப்ப குருவுடன் ராகு அப்படி இல்லைன்னா கேது சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாலும், குருவுடன் ராகுவோ கேதுவோ சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தெய்வ சாபம், தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர். இப்ப குரு நின்ற நிலையை வச்சுதான் ஒருத்தருக்கு வந்து தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகரா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க முடியும். முதல் விதியாக குரு நீசம் பெற்ற நிலையில் ஒரு ஜாதகத்துக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா அவருக்கு தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர். இப்ப குருவுடன் ராகுவோ இல்ல கேது சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு இந்த தெய்வ குற்றம் என்பது உண்டு. ஆறு எட்டு பனிரெண்டில் குரு மறைந்திருந்தாலும் அந்த ஜாதகர் தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர்.
இந்த ஜாதகரே இந்த தெய்வ குற்றத்துக்கு ஆளானவரா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு அதிபதியான குரு ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அப்போ குருவுடன் ராகு கேது சேர்ந்திருக்க அமைப்பும் இருக்கு. இன்னொன்னு குரு நீசம் பெற்ற நிலையில ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப இந்த ஜாதகரின் மூலமாகத்தான் அவருக்கு முன் ஜென்ம கர்ம வினை என்பது கிடைத்திருக்கிறது. வேறு பரம்பரையில வந்தவங்களோ இல்ல தந்தை வழி மூலமாகவோ இந்த ஜாதகருக்கு கிடைக்கல. ஏன்னா லக்னாதிபதியான குருவே இந்த இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்காரு, ராகு கேதோட இணைந்திருக்காரு. இப்படி பல விஷயங்களில் லக்னாதிபதியுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது இந்த ஜாதகர் செய்த முன்வினை சாபத்தை காட்டக்கூடியதாக இந்த தெய்வ குற்றம் இருக்கிறது. மிக முக்கியமான அடுத்த ஒரு விதியை பத்தி பார்க்க போறோம். ரெண்டு இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர். இப்ப கடக ராசியில் சுக்கிரன் ஒரு ஜாதகருக்கு இருந்தாலும் சரி, இல்ல கன்னி ராசி, இந்த ரெண்டு ராசி தான். கன்னி என்பது சுக்கிரனுக்கு நீசம் பெற்ற வீடு. இந்த ரெண்டு ராசி கட்டத்துல யாருக்கு சுக்கிரன் இருக்கிறதோ அவர்களுக்கு தெய்வ சாபத்திற்கு ஆளான ஜாதகர். இது எந்த ஸ்தானத்திற்கு அதிபதி அப்படின்ற விஷயத்தை நீங்க கணிக்க வேண்டாம். கடகராசியில் சுக்கிரன் இருந்தாலும் இல்ல கன்னி ராசியில் சுக்கிரன் நீசம் பெற்ற அமைப்பை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தெய்வ சாபம் என்பது உண்டு. இப்ப நம்ம பார்த்த இந்த தெய்வ குற்றத்தின் வீரியம், பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பிற்கு என்ன விதி? ரொம்ப வீரியமான ஒரு தெய்வ குற்றம், ரொம்ப கடுமையான ஒரு பாதிப்பை தரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா, குருவுடன் பாதகாதிபதியும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. குரு பாதகாதிபதி சேர்ந்து இருந்தா கூட ஒரு ஜாதகத்துல அவர்களுக்கும் இந்த தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஜாதகர் தான். ஆனா மாந்தியம் சேர்ந்து அமர்ந்து விட்டால் மிக கடுமையான ஒரு தெய்வ குற்றத்தை போன பிறவியில் இந்த ஜாதகர் செய்திருக்கின்றார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்ப நான் எடுத்திருக்கிறது தனுசு லக்கணம் இல்லையா? தனுசு லக்கணத்திற்கு எப்பொழுதுமே பாதகாதிபதியாக ஏழாம் இடம்தான் செயல்படும். அப்ப ஏழாம் இடம் என்பது மிதுன மிதுன ராசி. மிதுன ராசியினுடைய அதிபதியான புதன் இந்த ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அப்ப குரு பாதகாதிபதி இணைவு பெற்று இருக்கின்றார். இப்ப உதாரணத்துக்கு குரு வந்து ஆட்சி பெற்ற நிலையில் நாலாம் இடத்துல இருக்காரு, அவருடன் புதன் நீசம் பெற்ற நிலை. அப்ப நீசம் பெற்ற நிலையில குரு ஆட்சி பெற்ற நிலையில இருக்காரு. அப்ப பாதகாதிபதியுடன் லக்னாதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. குரு வந்து பாதகாதிபதியோட ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா தெய்வ குற்றத்திற்கு ஆளான ஒரு ஜாதகர்.
இப்ப நாலாம் இடத்துல மாந்தியும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்ப இந்த சாபத்தினுடைய வீரியம் என்பது ரொம்ப பலமா இருக்கு அப்படிங்கிற கணிப்பை நம்ம எடுக்கணும். பலமான ஒரு கணிப்புக்கு மாந்தி எந்த இடத்துல இருக்காருன்ற விஷயத்தையும் கணிக்கணும். மாந்தி இந்த சாபத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னா, சேர்ந்திருக்காரு, மாந்தியுடன் சேர்ந்த கிரகமாக செயல்படுகிறது அப்படின்னு சொன்னா பலமான ஒரு சாபத்தை, தெய்வ சாபத்தை காட்டக்கூடிய அமைப்பு. இந்த தெய்வ குற்றத்துக்கு ஆளான ஜாதகருக்கு குல விருத்தியில் மிகப்பெரிய தடை என்பது இருக்கும். அதாவது குழந்தை பிறப்பில் தடை இருக்கும். அதே நேரத்தில் சிலருக்கு வம்ச விருத்தி என்பது ஏற்படாமல் கூட போகலாம். ஏன்னா குரு பாதகாதிபதி மற்றும் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப வீரியமான ஒரு தெய்வ சாபத்தை காட்டக்கூடிய அமைப்பு.
யார் மூலமாக இந்த தெய்வ சாபத்தை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ நான் சொல்லியிருக்க விதிகளை நீங்கள் வந்து அது லக்னத்தினுடன் சேர்ந்திருக்கா இல்லை ஒன்பதாம் இடமா ஐந்தாம் இடமான்றதை பொருத்தி பார்த்து நீங்கள் யார் மூலமாக இந்த சாபத்திற்கு நீங்கள் ஆளாயிருக்கீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்க ஜாதகர் அப்படின்னா ரிஷப லக்கணத்திற்கு மகர வீடு என்பது ஒன்பதாவது ஸ்தானத்தை காட்டக்கூடிய அமைப்பு. அப்போ குரு வந்து ஒன்பதாம் இடத்துல நீசம் பெற்ற நிலையில் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருடைய தந்தை செய்த ஒரு குற்றம், தெய்வத்திற்கு செய்த ஒரு குற்றம் தெய்வ சாபமாக இந்த ஜாதகருக்கும் கிடைத்திருக்கிறது. தந்தையின் மூலமாகத்தான் இந்த சாபம் இந்த ஜாதகருக்கு கிடைத்திருக்கு அப்படிங்கிற விதியை எடுத்துக்கணும். ஒருவேளை ரிஷப லக்கணத்துல குருவுடன் ராகுவோ இல்லை கேதுவோ சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, ரிஷப லக்கணத்தை தான் இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகர் செய்த தெய்வ குற்றம், ஜாதகர் தான் ஏதோ ஒரு தப்பான விஷயத்த செஞ்சிருக்காரு, ஒரு பூஜை நிறுத்திருப்பாரு, இல்லை கோயில் சொத்துக்களை ஏதாவது சேதப்படுத்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று செய்திருந்தால் அந்த ஜாதகர் செய்த ஒரு தோஷம், அவர் செய்த கர்மவினை இந்த பிறவியில் அவருக்கு சாபமாக கிடைத்திருக்கிறது. தன்வினை தன்னை சுடும் இல்லையா? போன பிறவியில் அவர் செய்த குற்றத்தின் தண்டனை இந்த பிறவியில் சாபமாக அவருக்கு கிடைக்குது. இப்போ அதே ரிஷப லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் இடமான கன்னி ராசியில் சுக்கிரன் நீசம் பெற்ற நிலையில் இருந்தா, அதாவது ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு சொன்னா வேறு கிரகங்களோட சேரலை அப்படின்னாலும் அந்த ஜாதகருக்கு போன பிறவியில் அவருடைய முன்னோர்கள், அதாவது பரம்பரையில் வந்த முன்னோர்கள் செய்த ஒரு தெய்வ குற்றம் இந்த ஜாதகருக்கு இந்த பிறவியில் தண்டனையாக சாபமாக வந்திருக்கிறது.
அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த தெய்வ குற்றம் ஒரு ஜாதகருக்கு யார் மூலமாக கிடைத்திருக்கிறது, போன பிறவினுடைய பலன்கள் என்னன்றதை எப்படி பொருத்தி பார்க்கணுன்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குரு பாதகாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறதும், குரு பாதகாதிபதி மற்றும் மாந்தியுடன் இணைவு பெற்று ஒரு ஜாதகத்தில் இருப்பதும் மிக கடுமையான ஒரு தெய்வ குற்றத்தை காட்டக்கூடிய அமைப்பு. அப்போ குழந்தை பாக்கியத்தில் தடையா இருக்கு, வம்ச விருத்தி என்பது இல்லை, இல்லை ஜாதகருக்கு ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறம் வரக்கூடிய வம்ச விருத்தி என்பது இல்லை, பிள்ளை பிறப்பில் ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற விஷயங்கள் குரு பாதகாதிபதியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ மாந்தியுடன் சேர்ந்து அமர்ந்து விட்டால் அந்த குழந்தை பிறப்பு தாமதம் மட்டுமல்ல, குழந்தையினுடைய வளர்ச்சியும் தடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். சில குற்றம் என்பது ரொம்ப கடுமையான தண்டனை தரும் இல்லையா? சில பேருக்கு வம்ச விருத்தியில் குழந்தைகள் வந்து மன வளர்ச்சி இல்லாமல் இல்லை ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பும் தரக்கூடியதாக அமைந்துவிடும். மாந்தியுடன் சேர்ந்து இருந்தால் ரொம்ப வீரியமான ஒரு சாபத்தை காட்டக்கூடிய நிலை. இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் தெய்வ குற்றம் எப்படி கணிக்கணும், அந்த குற்றம் யார் மூலமாக கிடைத்திருக்கிறது, அதற்கான விவரங்கள், கணிப்புகள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். வணக்கம்.